தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் இந்த வசனத்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. ஆஹ் இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் உபாகமம் உபாகமம் எட்டு பதினெட்டு உங்க மத்தியில வாசிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பையாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தன்னுடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாய் இருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு பலனை ஆண்டவர் கொடுக்கிறவர். இன்னைக்கு அநேக பேருக்கு வந்து வேலை கூட போக முடியாதபடி பலவீனங்கள், வியாதிகள், சம்பாதிக்க முடியல, ஆஹ் அதிக வேலைகளை பார்க்க முடியல, இப்படிலாம் வந்து பலவீனங்களை வந்து இன்னைக்கு அநேகர் தாக்குது. சம்பாதிக்கிறதுக்கு பலன் இல்லை, தடைகள், போராட்டங்கள் வந்து இப்படிலாம் வந்து சில வேலை சம்பாதிக்க முடியாதபடி இருக்குது. சில வேலைக்கு வந்து சிலருக்கு வந்து படிச்சதுக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல, இப்படிலாம் வந்து சில தடைகள், ஏகப்பட்ட தடைகள், சம்பாதிக்கிறதுக்கு முடியல. வந்து நான் அவங்க நினைக்கலாம், இப்படி இருக்கிறாங்க, அநியாயம் பண்றாங்க, ஆனா இவங்கெல்லாம் முன்னேறாங்க, நல்லா வந்து பெரிய பெரிய ஆளுகளா வர்றாங்க, பெரிய பெரிய வீடுகளை கட்டுறாங்க, அங்கே சொத்து வாங்கி போட்டிருக்காங்க, இங்கே சொத்து வாங்கி போட்டிருக்காங்க நினைக்கலாம். ஆனா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா ஏசப்பாவை நம்புற பிள்ளைங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். பாருங்க, ஆஹ் ரோமர்லயும் பத்து பன்னெண்டுல சொல்லப்பட்டிருக்குது, அவரு ஐஸ்வர்ய சம்பன்னர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க ஐஸ்வர்ய சம்பன்னரை நீங்க பிடிக்கும் பொழுது, நீங்க அவரை பிடித்துக் கொள்ளும் பொழுது, அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஐஸ்வர்ய சம்பன்னர். நீங்க ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு, நீங்க முன்னேறி வரத்துக்கு ஆண்டவர் உதவி செய்வாரு. தரித்திரமா இருக்கிறத ஏசப்பாக்கு பிரியம் இல்ல. தாழ்ந்த நிலைமை நிலைமையிலே எப்ப பார்த்தாலும் ஏழ்மையாக இருக்கிறது ஆண்டவரோட நாமத்துக்கு மகிமையாக இருக்காது. முன்னேறி வர்றது, தரித்திரத்தை விட்டு முன்னேறி வர்றது, ஏழ்மையான கோலத்தை விட்டு முன்னேறி வர்றது, மேல போறதா ஏசப்பா விரும்புவாரு. அவரோட பிள்ளைகளும் நல்லா இருக்கிறதா. ஏன்னா ராஜாதி ராஜாரோட பிள்ளைகளும், அவரை வணங்குற பிள்ளைகளும், அவரை நோக்கி பாக்குற பிள்ளைகளும் ஒரு நாள் வெக்கப்பட்டு போகிறது அவருக்கு விருப்பம் இல்லை. ஏன்? அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், அவர் ராஜாதி ராஜா. அவரோட பிள்ளைகளும் அவரை நம்புற ஒவ்வொரு பிள்ளை ஒவ்வொரு தலையுமே ஏசப்பா உயர்த்துவாரு. நீங்க அவரை நோக்கி பாருங்க, ஆண்டவர் உங்களை ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு பலனை கொடுப்பாரு, நல்ல சுகத்தை தருவாரு, வழிவாசல் ஆண்டவர் திறந்து தருவாரு, உங்களையும் ஆண்டவர் உயர்த்துவாரு. அவர் ஐஸ்வர்ய சம்பன்னரா இருக்கிறனால அவரோட பிள்ளையில உயர்ந்து வர்றதை ஆண்டவர் விரும்புவாரு. இங்க எப்ப பார்த்தாலும் ஏழ்மையா இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் கஞ்சி குடிச்சிருக்கிறது, எப்ப பார்த்தாலும் அழுக்கு வஸ்திரத்தை போட்டுக்கொண்டே இருக்கிறது, இதெல்லாம் ஆண்டவரோட விருப்பம் இல்ல. நீங்க நல்லா இருக்கிறதா ஆண்டவரோட விருப்பம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்குன்னு ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசப்பா, அந்த வசனத்தை கேட்ட அந்த பிள்ளைகளை ஒவ்வொருத்தரை தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா.
ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் தரித்திரனாக இருக்கிறேனே, எப்ப பார்த்தாலும் ஏழ்மையா தானே இருக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு கொண்டு தானே இருக்கிறேன், நான் முன்னேற முடியலையேன்னு சொல்லி ஆண்டவரை ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஏசாப்பா நீர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறீர்கள் ஐயா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த தரித்திர நிலைமையிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை தூக்கி விடுங்க ஆண்டவரே. அப்பா தூக்கி விடுங்க ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. இந்த நாள்ல கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற ஆண்டவர் அப்பா பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், பெரியவர்களுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. எல்லாரையும் நீங்க ஆசீர்வதிங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. திருமண நாளை சந்திக்கிற ஆண்டவரே குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. அவர்களையும் தேவன் ஆசீர்வதிங்க. அவங்களுடைய குடும்பம் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. குறைப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசாப்பா படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஐயா. பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். சில வேளை சில பிள்ளைங்களுக்கு ஆண்டவர் அதிகமாக படிப்பு இருக்கிறதுனால ஆண்டவரே அப்பா ரெஸ்ட் இல்லாதனால பலவீனமா பலவீனம் அடைகிறார்கள் அப்பா பிள்ளைங்க. ஏசாப்பா பிள்ளைகளுக்கு வேண்டிய நல்ல சுகம்பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே, ஞானத்தை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி அப்பா. அவர்களுடைய படிப்பையும் ஆசீர்வதிங்க அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஏசாப்பா சிறு சிறு வியாபாரங்களை செய்யறவர்களுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடை வியாபாரிகளுக்காக ஸ்தோத்திரம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கடல்ல மாட்டி ஆண்டவரை தவிக்கிற ஒவ்வொருத்தருக்கு ஆண்டவரே திரும்ப கடனை ஆண்டவரை செலுத்துறதுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசாப்பா வியாதிஸ்தர்களுக்காக ஜெபிக்கிற ஐயா. வியாதி படுக்கையில் இருக்கிறவர்கள், மருத்துவமனையில தங்கி இருக்கிறவர்கள் எல்லாருக்காக ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே நீங்க நல்ல சுகம்பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க ஐயா, சமாதானத்தை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே விவசாயிகளுக்காக ஜெபிக்கிற ஐயா. விவசாயங்களை தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல செழிப்பு எங்க தேசத்துல கட்டளையிடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே மீனவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவர்களையும் தேவன் ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுங்க. அவர்கள் படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கண்ணீரோட கவலையோடு இருக்கிற ஆண்டவரே, கடல்ல இருக்கிற ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் தேவன் இந்த நேரத்துல தூக்கி விடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். தரித்திர நிலைமையில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தூக்கி விடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். ஏசாப்பா நீர் ராஜாதி ராஜா, நீர் ஐஸ்வர்யம் சம்பனா இருக்கிறதுனால உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம். கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.